வணக்கம், DOLLAR CITY NEWS. ஒரு part time business பண்ணி லைஃப்பில் ஒரு செட்டில் ஆகணும்னு நினைக்கிறவங்க நம்மளுடைய toptime ஆஃபீஸ்க்கு வாங்கன்னு பல தடவை சொல்லியிருக்கோம். நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. இன்றைக்கி பாருங்கள், நம்ம திருப்பூர்லேருந்து மிஸ்டர் முருகன் சார் வந்திருக்காரு. விநாயகா garments சொல்லிட்டு அவர் ஒரு ஒரு நிறுவனத்தை நடத்திட்டு வராரு. ஆடை, அதாவது சட்டை தயாரிக்கிற நிறுவனம் வந்திருக்காரு. இவர் தான் மிஸ்டர் முருகன் சார். சார், ஒரு ஹாய் சொல்லுங்கள். ஓகே, இதுதான் அவங்களுடைய பொண்ணு ஜீவிதா. ஹாய் சொல்லுங்கள். இன்றைக்கி நம்மளோட toptime ஆஃபீஸ்க்கு வந்திருக்காங்க. ப்ராடக்ட் வாங்க போகிறாங்க. நம்மளுடைய ப்ராடக்ட் என்னென்ன இருக்குன்னு ஃபுல்லாக வந்து அனலைஸ் பண்ணாங்க. எல்லாமே பார்த்தாங்க. பிடிச்ச ப்ராடக்ட் வாங்குறாங்க. இது ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இன்றைக்கி இவங்க இவங்களுடைய பிஸ்னஸை அட்டகாசமான முறையில் தொடங்குறதுக்காக இவங்களுக்கு ஒரு வாழ்த்து தெரிவிச்சுக்கலாம். ஹாய் சொல்லிக்கிங்க மேடம். இதே மாதிரி உங்களுக்கு திருப்பூரில் என்னென்ன business பண்ணணும், என்ன ஏது அப்படிங்கிறப்ப நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த பொண்ணு ஒரு நல்ல ஒரு டிகிரி முடிச்சுட்டு அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் சப்போர்ட்டாக இவங்களும் அவங்க தங்கச்சியும் இந்த business ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ மனசு இருந்தால் மார்க்கம் உண்டு. வாழ்க்கையில் நம்மளால் முடியாதுன்னு நினச்சிட்டு இருக்கிற விஷயத்த யாரும் எங்கேயுமோ பண்ணிட்டு தான் இருக்காங்க, சாதிச்சு தான் இருக்காங்க. நீங்களும் நினைங்க, கண்டிப்பாக முடியலாம். ஏன்னா மிஸ்டர் முருகன் சார் வந்து ஜெயிச்சு காட்டணும் அப்படின்னு சொல்லி திருவண்ணாமலையிலேருந்து வந்து திருப்பூரில் செட்டில் ஆகி ஒரு ஆடை தயாரிப்பு நிறுவனத்தை நடத்திட்டு வராரு. ஸோ இதெல்லாம் ஒரு முன் உதாரணம் நமக்கு அவருக்கு. ஸோ சேனலை பார்த்துட்டு இருக்கிறவங்க திருப்பூரில் நம்மளுடைய toptime product எது வேணும்னா ஜீதா மேடம் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். உங்களோட கான்டாக்ட் நம்பர் நான் தரேன். வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. DOLLAR CITY NEWS. Thank you.